சோதனைகளை சந்திக்க தயாராக இருங்கள். தேவன் நமக்கு தம்முடைய சத்திய வார்த்தையாக பைபிளை தந்திருக்கிறார். அதில் இயேசுவின் வாழ்க்கையும் போதனைகளையும் பதிவு செய்திருக்கிறார். இயேசு சொன்ன விஷயங்களை கேட்டு அதன்படி நடக்கும்போது நம்மால் பலனான அஸ்திபாரத்தை போட முடிகிறது. அதனால் சோதனைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க முடிகிறது. அதோடு நம்மை பலப்படுத்துவதற்கு மற்ற உதவிகளும் கிடைக்கின்றன. கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், சபை கூட்டங்கள், உண்மையும் விவேகம் உள்ளவர்கள் மூலமாய் கிடைக்கும் பைபிள் சார்ந்த பிரசுரங்கள் ஆகியவை அவற்றில் அடங்கும். கடவுள் நமக்கு தந்திருக்கும் பரிசு ஜெபம். இதன் மூலம் நாம் அவரை எத்தனை முறை வேண்டுமானாலும் தாராளமாக அணுக முடிகிறது. ஜெபமே ஜெயத்தை தரும். ஆமேன்.
தம்புரு வீணையோடும் நம் தேவனை ஆராதித்திடுவோம். தம்புரு வீணையோடும் நம் தேவனை ஆராதித்திடுவோம். அவர் வாசம் பண்ண நம்மை சிருஷ்டித்த, அவர் வாசம் பண்ண நம்மை சிருஷ்டித்த நாதனை புகழ்ந்திடுவோம், துதி கீர்த்தனம் செய்திடுவோம். நாதனை புகழ்ந்திடுவோம், துதி கீர்த்தனம் செய்திடுவோம். தம்புரு வீணையோடும் நம் தேவனை ஆராதித்திடுவோம்.